முடிய கிராப் என்கிற பெயர்ல, கிராப்னா இப்ப போலீஸ் கட்டிங் இருக்கலாம் கிராப், இந்த மாதிரி வெட்டுவது வந்து வெள்ளைக்காரன் கலாச்சாரம், அது வெட்டுறது மார்க்கத்தில் ஹராம் என்று சொன்னார்கள். எதற்கு சொன்னார்கள்? வெள்ளைக்காரனை வெறுக்கணுங்கிறதுக்காக சொன்னார்கள். வெள்ளையனை வெறுத்தால் தான் அவனை விரட்ட முடியும், அவனை விரட்ட வேண்டும் என்ற உத்வேகத்தை பெற முடியும் என்பதற்காக வேண்டி அந்த மாதிரியும் சொன்னார்கள். அதே போல வந்து இஸ்லாமிய மார்க்கத்தில் தாருல் ஹர்பு, தாருல் Islam, தாருல் அம்னி என்று நாடுகள் மூன்று வகையாக பிரித்து வைத்திருந்தார்கள். தாருல் Islam என்று சொன்னால் இஸ்லாமிய முறைப்படி ஆட்சி செய்யக்கூடிய நாடு, அங்கே Islam த்தை பேணி நடந்து கொள்ள முடியும், இஸ்லாமிய சட்டம் அமுலாகும். இன்னும் சில நாடுகள் வந்து தாருல் அம்னு, அம்னு என்றால் அங்க அமைதியா வாழ முடியும், ஆனா இஸ்லாமிய ஆட்சி நடக்காது, அப்படிப்பட்ட நாடுகளும் இருக்கிறது. இன்னொன்னு தாருல் ஹர்பு என்றால் Islam த்திற்கு எதிராக யுத்தம் அறிவித்த நாடுன்னு அர்த்தம். இந்தியாவை தாருல் ஹர்பு என்று அறிவித்தார்கள். தாருல் ஹர்பு என்று சொன்னால் இந்த நாட்டில் எதிர்த்து போர் செய்ய வேண்டும், இந்த ஆட்சிக்கு கட்டுப்படக்கூடாது, யுத்தம் செய்வது கடமை என்று சொல்லி இந்தியாவை தஹ்லவி போன்ற ஷாஹ் வலியுல்லா தஹ்லவி போன்ற மார்க்க அறிஞர்கள் எல்லாம் இதை தாருல் ஹர்பு என்று அறிவித்து வெள்ளையனை எதிர்த்து போராடுவது மார்க்க கடமை. எப்படி தொழுவது கடமையோ, நோன்பு கடமையோ, பல கடமைகள் Islam த்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த மாதிரி கடமை எது? வெள்ளைக்காரனை எதிர்த்து அடிக்கிறது, அவனை விரட்டுறது, அவனை எதிர்த்து போராடி சாவுறது, அவனை சாவடிக்கிறது. இது வந்து நம்ம மார்க்கத்தில் உள்ள கடமை என்று சொல்லி இந்த வெள்ளையனுக்கு எதிரான ஒரு போக்கை, கடும் போக்கை முஸ்லிம்கள் தான் முதலில் கையில் எடுத்தார்கள். நம்ம இழந்த காரணத்தினாலையும், உலக அளவில் நமக்கு எதிரியாக இருந்த காரணத்தினாலையும், உலக முஸ்லிம்கள் எல்லாம் இந்த மாதிரி வெள்ளையனுக்கு எதிராக திரண்ட காரணத்தினாலையும் அவனை எதிர்க்கணுங்கிற உத்வேகம் வேற யாருக்கும் இருக்கவில்லை. அன்றைக்கு நமக்குத்தான் முதலில் இருந்தது. அப்ப வெள்ளையனுக்கு எதிராக இது அணி திரண்டார்கள். உங்களுக்கு நாம் அடிக்கடி சொல்வோம், பள்ளிவாசல்கள் அல்லாவை தொழுவதற்காக பள்ளிவாசல் இருக்கிறது. நமக்கு பள்ளிவாசல் இருப்பது போல இந்துக்களுக்கு கோவில்கள் இருக்கின்றன, சீக்கியர்களுக்கு குருத்துவாராக்கள் இருக்கின்றன, புத்தர்களுக்கு விகாரங்கள் இருக்கின்றன, அவங்க கோயில்களுக்கு பேரு. அப்ப இந்த வழிபாட்டு தலங்கள் என்ன நடத்துவார்கள்? வழிபாடு நடத்துவார்கள். கோயில்ல போய் சாமி கும்பிடுவார்கள். அதே மாதிரி குருத்துவாரால் போய் இந்த குருநானக்கே ஒரு புஸ்தகத்தை வழிபடுவார்கள். அப்ப இப்படித்தான் வழிபாட்டு தலங்களை பயன்படுத்திக் கொண்டிருந்தார்கள். நம்மளுடைய வழிபாட்டு தலம் பள்ளிவாசல். பள்ளிவாசல் தொழுகைக்கு தானே பயன்படுத்தணும். அவங்க கோவில சாமி கும்பிட பயன்படுத்தினால் பள்ளிவாசல் எதுக்கு பயன்படுத்தணும்? தொழுவதற்கு பயன்படுத்தணும். அல்லாஹ் தொழுது போயிட்டு இருக்க வேண்டியதுதான். ஆனால் நம்முடைய அப்பன் பாட்டன்மார்கள், இந்த நாட்டில் ஆட்சி இழந்தவர்கள், அவங்க என்ன செஞ்சாங்க? இந்த வெள்ளையனை விரட்டுவதற்காக பள்ளிவாசலை போராட்ட களமாக்கினார்கள்.
பள்ளிவாசலில் வெள்ளிக்கிழமை ஆற்றப்படக்கூடிய உரைகளில் எல்லாம் வெள்ளையனுக்கு எதிராக ஆயுதம் தூக்குங்கள், விரட்டுங்கள், நாட்டை காப்பாற்றுங்கள், கிலாபத்தை நிலைநாட்டுங்கள், இந்த மாதிரியான உத்வேகத்தை மார்க்க அடிப்படையிலே பள்ளிவாசல்களில் செய்தார்கள். அதனால் தான் டெல்லி நீங்க உத்தரப்பிரதேசத்துக்கு போனீர்களே ஆனால் அங்கே தேவ்பந்து என்று ஒரு மதரசா இருக்கிறது. அதுதான் இந்தியாவிலே உள்ள ஒரு பெரிய மதரசா, மதுஹப் அடிப்படையில் உள்ள மதரசா, அதிகமான மாணவர்கள் படிக்கக்கூடிய மதரசா. அதுல அப்பவே 2000 பேருக்கு மேல் படித்தார்கள். நாங்கெல்லாம் போய் பார்க்க போயிருந்தோம். அந்த தேவ்பந்துல ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது. அந்த பள்ளிவாசல்ல தொழுகைலாம் நடக்காது. அது தொல்பொருள் இலாக்காவுடைய கைவசத்தில் வைத்திருக்கிறார்கள், போய் பார்வையிடலாம். அந்த பள்ளிவாசலுடைய சுவர்களை பார்த்தீங்கன்னா ரத்த கரையாக இருக்கும். பள்ளிவாசல் தான், பள்ளிவாசல் மெனாரா இருக்கும், மெஹராப் இருக்கும், மெம்பர்லாம் இருக்கும். தொழுகை நடக்காது. தொல்பொருள் இலாக்காவுடைய கண்ட்ரோல்ல இருக்கிறது அது. அப்ப உள்ள போய் பார்த்தோமே ஆனால் சுவர்கள் எல்லாம் துப்பாக்கி குண்டுகள் துளைக்கப்பட்டிருக்கும், ரத்தங்களாக இருக்கும். அந்த பள்ளிவாசலுக்கு பேரே ஹூனி மஸ்ஜித். ஹூனி என்று சொன்னால் ரத்தம். பார்சி மொழியில ஹூனி என்றால் ரத்தம். ஹூனி மஸ்ஜித் என்றால் இரத்த கரை படிந்த பள்ளிவாசல். அதை நானெல்லாம் போய் பார்த்திருக்கிறேன். அந்த பள்ளிவாசல் எல்லாம் போய் நேரடியாக பார்வையிட்டு இருக்கிறோம். இரத்த கரை படிந்த பள்ளிவாசலை. ஏன் இரத்த கரை பள்ளிவாசல்ல? கோழி அறுக்கும் போது உள்ள கரையா? ஆடு அறுத்தாங்களா பள்ளிவாசல்ல போட்டு? என்ன இரத்த கரை? பள்ளிவாசல்ல இருந்து கொண்டு வெள்ளையனை எதிர்த்து பேசுகிறார்கள் என்று செய்தியை கேள்விப்பட்டு வெள்ளை ராணுவம் உள்ளே நுழைந்து சுட்டு தள்ளினார்கள். பள்ளிவாசல்ல தொழுது கொண்டிருந்த மக்களை சுட்டு தள்ளினார்கள். அந்த மக்களுடைய இரத்த கரை தான் இது. எதற்கு செய்தோம்? எதற்காக இந்த தியாகத்தை செய்தோம்? இது தொழுகையா? இது நோன்பா? எங்களுடைய மத வழிபாடு இதெல்லாம் இல்ல. வெள்ளையனை விரட்ட வேண்டும், அடிமையாக இருக்கக்கூடாது, இந்த நாடு சுதந்திர நாடாக இருக்க வேண்டும் என்பதற்காக எங்களுடைய மார்க்கத்துக்கு எதிராக அவன் இருக்கிறான் என்ற காரணத்திற்காகவும் எங்களுடைய நாட்டை அடிமைப்படுத்தி விட்டான் என்ற காரணத்திற்காகவும் இவ்வளவு பெரிய உயிர் தியாகங்கள். ஹூனி மஸ்ஜிது உதாரணத்திற்கு ஒன்று. இப்படி நூற்றுக்கணக்கான பள்ளிவாசல்கள் வெள்ளையர்கள் புகுந்து தாக்கினார்கள். எந்த கோயிலுக்குள்ளும் புகுந்தவர்கள் தாக்கவில்லை. எந்த சீக்கிய குருத்துவாராக்கள் உள்ளே நுழைந்து அவர்கள் தாக்கவில்லை. எந்த புத்த விகாரங்களுக்குள்ளே நுழைந்து தாக்கவில்லை. எந்த சர்ச்சுகளையும் நுழைந்து தாக்கவில்லை. சர்ச்சுகள் எல்லாம் அவர்களுக்கு ஆதரவாக இருந்தன. அவங்க யாரும் சுதந்திர போராட்டத்தை நடத்தவில்லை. அப்ப இந்த மாதிரியான ஒரு நேரத்தில் பள்ளிவாசல்ல இறங்கி செய்தோம் என்று சொன்னால், பள்ளிவாசல்ல இருந்து வெள்ளையனுக்கு எதிரான ஒரு கருத்தை, சிந்தனையை இந்த மக்களுக்கு ஊட்டினோம் என்று சொன்னால் அது எதற்கு செய்தோம்? இந்த நாடு விடுதலை அடைய வேண்டும் என்பதற்கு செய்தோம். இந்த நாடு அடிமையாக இருக்கக்கூடாது என்பதற்கு செய்தோம். இந்த நாட்டை இந்த நாட்டு மக்கள் ஆள வேண்டும் என்பதற்கு இவ்வளவு பெரிய தியாகத்தை செய்தோம். இப்படி ஊட்டப்பட்ட விளைவு என்ன? ஊட்டப்பட்டதனால் என்ன ரிசல்ட் ஏற்பட்டது?
இல்லஸ்டேட் வீக்லிங்கிற ஒரு பேப்பர், ஃபேமஸான பேப்பர் அது, பத்திரிகை. அதுல குஸ்வந்த் சிங் என்பவர் என்ன செஞ்சாரு, ஆசிரியராக இருந்தார் அந்த நேரத்தில். அவர் எழுதினார். என்ன எழுதினாரு? முஸ்லிம்கள் விடுதலை போராட்ட நேரத்தில் தங்கள் சதவிகிதத்தை விட அதிகமாக உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள். இப்ப நம்ம சதவிகிதப்படி தானே சாவணும். 100 பேர் சாவுறான்னு சொன்னா நம்ம எவ்வளவு இருக்குமோ அந்த கணக்குப்படி சாவணும். அப்ப இடஒதுக்கீடு கேட்கும் போது மாத்திரம் 3.5 கொடுப்பேன் 3 கொடுப்பேங்கிறீங்களே, அப்ப 97 வாங்குற ஆளுங்க 97 சாவணும்ல. 100 பேர் செத்தான்னு சொன்னா சுதந்திர போராட்டத்துல நாங்க 3 சாவணும், அவன் 97 சாவணும். அப்படி செத்தீங்களா? சுதந்திர போராட்டத்தின் உயிரை தியாகம் செய்த நேரத்தில் இப்ப 3 7 அதாவது பஞ்சாயத்து நடக்கிறது, 10% கொடுன்னு மிஸ்ரா சொல்றாரு, அந்த கணக்கிலையாவது செத்தமா? இல்ல, நாங்க 25க்கு மேல செத்திருக்கிறோம். 100 பேர் செத்தானேயானால் சின்ன சமுதாயம் 25க்கு மேல் ஜெயிலுக்கு போவதில் 25% மேல், 25 நம்பர் இல்ல சதவிகிதம். ஒவ்வொரு 100ல எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் 30 முஸ்லீம் இருப்பான் ஜெயிலுக்கு போனவன், 30 பேர் உயிரை கொடுத்திருப்பான், 30 பேர் வந்து தூக்கு தண்டனை உள்ளாக்கப்பட்டிருப்பான், 30 பேர் ஊனமாக்கப்பட்டிருப்பான். அப்ப இந்த அளவுக்கு எங்கள் சதவீதத்திற்கு மேல் அதிகமாக இந்த மக்கள் தியாகம் செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி சீக்கிய சமுதாயத்தை சேர்ந்த குஸ்வந்த் சிங் என்ற நடுநிலை எழுத்தாளர் சொல்கிறார் என்று சொன்னால், அப்ப இந்த நாட்டு விடுதலைக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், எவ்வளவு பெரிய தியாகத்தை செஞ்சிருக்கிறோம் யோசிச்சு பார்க்க வேண்டும். அதனால் தான் நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் விடுதலை போராட்ட வரலாறு படித்தோமே ஆனால் அப்படி இருட்டடிப்பு செய்து விட்டார்கள். பள்ளிக்கூட புத்தகங்களில் இது சொல்லப்படுவது கிடையாது. நீங்கள் என்ன செய்தீர்கள்? தேச விடுதலை வரலாறு எழுதுவதாக இருந்தால் 1000 பக்கம் எழுதுவதாக இருந்தால் 900 பக்கங்கள் முஸ்லிம்களுடைய தியாகத்தால் தான் நிரம்பும். மற்றவர்களுடைய பக்கங்கள் 100 பக்கத்துக்கு எட்டாது. ஆனால் அந்த 100 பக்க செய்தியைத்தான் வரலாறாக ஆக்கினார்கள், அதைத்தான் பாடப்புத்தகத்தில் கொண்டு வந்தார்கள், அதைத்தான் பெரிய செய்தியாக ஆக்கி சுதந்திரம் அடைந்த பிறகு நாங்க தான் விடுதலை வாங்கி தந்தோம் என்று சொன்னார்கள். உண்மை அப்படி கிடையாதுங்க. புரிந்து கொள்வதற்காக சில சம்பவங்களை உங்களுக்கு சொல்லி காட்டுகிறேன். மாப்பிள்ளாக்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். இப்ப கூட தமிழ்நாட்டில் வழங்கப்பட்ட 3.5% இடஒதுக்கீட்டில் மாப்பிள்ளாக்களுக்கும் இடம் உண்டு. மாப்பிள்ளா என்று உங்களை குறிப்பிட்டீர்களே ஆனால் இந்த முஸ்லிம் BCMல பிற்படுத்தப்பட்ட முஸ்லிம் என்ற பட்டியல் பிரகாரம் உங்களுக்கு இடஒதுக்கீடு பெற முடியும். மாப்பிள்ளான்னா யாரு? தமிழ்நாட்டுக்கு மாப்பிள்ளாவுக்கு சம்பந்தமே கிடையாது. மாப்பிள்ளாக்கள் என்பது மலையாளம், கேரளாவை சேர்ந்தவர்கள். அந்த கேரளாவிலே வெள்ளையனுக்கு எதிராக மாப்பிள்ளாக்களுடைய கடுமையான போராட்டம், ஆயுதம் தாங்கிய போராட்டம். அந்த போராட்டத்திலே வெள்ளையர்கள் மாப்பிள்ளாக்களை ஒடுக்குகிறார்கள். அவர்களை உயிரோடு பிடித்து தருபவர்களுக்கு தலைக்கு விலை வைக்கிறார்கள்.
வளைத்து வளைத்து அவர்களை கைது செய்கிறார்கள். கூட்ஸ் வண்டியிலே நீங்கள் மாப்பிள்ளாக்களுடைய தியாகத்தை தெரிந்து கொள்வதாக இருந்தால் கூட்ஸ் வண்டியிலே அங்கே கேரளாவில் இருந்து என்ன செய்யறான், கோயமுத்தூர் போத்தனூருக்கு வரக்கூடிய ட்ரெயின்ல கூட்ஸ் வண்டி, சரக்கு வண்டி, சரக்கு வண்டினா காத்தோட்டம் இருக்காது, ஜன்னல்லாம் இருக்காது. சரக்கு போய் பெட்டி பார்த்திருக்கீங்களா இல்லையா? அடைக்கப்பட்டிருக்கும் இல்லையா? அந்த கூட்ஸ் ரயில் வண்டிக்குள்ள இவர்களை திணித்து அடைத்து அங்க ஏத்துகிறான். கோவை போத்தனூர்ல வந்து ஓபன் பண்ணா அவ்வளவு ஒரு பிணமாக விழுகிறார்கள். அவ்வளவு பேரும் 300க்கு மேற்பட்டவர்கள் அப்படி ஜனாசா விழுகிறார்கள். அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கின உடனே கபர் இருக்கும், முஸ்லிம்களுடைய கபருஸ்தான் இருக்கும், அவ்வளவு அங்க அடக்கம் செய்யப்பட்டார்கள். கோவையில் நீங்கள் இன்றைக்கும் பார்க்கலாம். இந்த மாதிரி தியாகம் செய்த ஒரு சமுதாயத்தை காட்ட முடியுமா? கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக அங்கிருந்து வாழ முடியாமல் தமிழ்நாட்டுக்கு அடைக்கலமாக வந்தார்களே, வந்து ஒளிந்து மறைந்து வாழ்ந்தார்கள். வெள்ளையர்கள் அவர்களை தேடுகிறார்கள் என்று சொன்ன உடனே ஒரு பாரதியார் பாண்டிச்சேரியில் ஒளிஞ்சது பெரிய வீர வரலாறா சொல்லிட்டு இருக்கிறீங்க. அட மாப்பிள்ளாக்கள் ஆயிரக்கணக்கான மாப்பிள்ளாக்கள் இங்க தலைமுறை வாழ்க்கை வாழ்ந்தார்கள் கேரளாவில் இருந்து. அந்த வரலாறு எங்கே? அந்த தியாகம் எங்கே? அப்ப இவ்வளவு பெரிய அர்ப்பணிப்பு ஒளி தியாகங்களையும் செய்த எதற்காக வேண்டி? நாட்டுக்காக வேண்டி செஞ்சோம். கடல் வழியாகத்தான் எல்லா அநியாயத்தையும் வெள்ளக்காரன் பண்ணுனான். கடற்படையை வைத்துக் கொண்டுதான் கடல் வழியாகத்தான் சரக்கெல்லாம் கொண்டு வர்றான். அப்போல விமானம் கிடையாது, காரு பஸ் ரயில்ல கொண்டு வர முடியாது. அவனுக்கு கடல் தான் இந்த நாட்டை ஆள்வதற்கு பீரங்கிகளை கொண்டு வருவதற்கு ஒரு தளமாக பாதையாக இருந்தது. கேரளத்து குஞ்சாலி மரைக்காயர் கடற்படையை உருவாக்கி கடல்ல அவனை சந்தித்தார். குஞ்சாலி மரைக்காயர்னா அவருடைய தியாகம் மாதிரி கடல்ல போய் மறைச்சவன் யாரு? கப்பல் ஓட்டுன தமிழன் விவகாரம் பண்றாங்க. கப்பலை ஓட்டுனாராம், ஓட்டிட்டு போகட்டும், அந்த கதை பெரிய கதை. கப்பல் ஓட்டுன தமிழங்கிரிய கடற்படையை அமைத்து அவனை வெள்ளக்காரனுடைய படையை கப்பல் படையை சந்தித்து அவனை முறியடித்து அவனுடைய கப்பல்களை மூழ்கடித்து சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தார குஞ்சாலி மரைக்காயரு. எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேருக்கு இந்த வரலாறு நீங்க சொல்லி தந்தீர்கள்? பாடப்புத்தகத்தில் இருக்கிறதா? அல்லது இந்தியாவிலே சுதந்திர போராளிகள் நீங்கள் சிலை வைப்பீங்களே, அல்லது படம் திறப்பீங்களே, அல்லது மணிமண்டபம் கட்டுவீங்களே, அதுல குஞ்சாலி மரைக்காயர் வருவாரா? மாப்பிள்ளாக்கள் இருப்பாங்களா? இருக்க மாட்டார்கள். அப்ப எங்களுடைய இவ்வளவு பெரிய தியாகத்தை இந்த சமுதாயம் செய்தும் கூட எங்களுக்கு என்ன பேரு? தேச துரோகிகள்ங்கிற பேர். இந்த தேசத்தை நாங்கள் தியாகம் செய்திருக்காவிட்டால் விடுதலை கிடைத்திருக்காது.
அவ்வளவு பெரிய தியாகத்தை நாம செய்தோம். இந்தியாவின் முதல் சுதந்திர போர் என்று சொல்லக்கூடிய சிப்பாய் கலகம். சிப்பாய் கலகம்னா என்ன? சிப்பாய்கள், வெள்ளையத்தை பணியாற்றக்கூடிய சிப்பாய்களுக்கு அவன் பன்றி கொழுப்பு தடவிய குண்டுகளை கொடுக்கிறான். பன்றி கொழுப்பு இந்துக்களுக்கும் ஆகாது, முஸ்லிம்களுக்கும் ஆகாது. அப்ப அந்த அதை கொடுத்து அதை வாயில வைத்துதான் செய்யணும், குண்டத்துக்கு போடுவாங்க. பன்றி கொழுப்பு துருவுனதை அந்த வாயில வைத்து உரித்து விட்டு உள்ள போட்டு சுடணும். இப்ப மாதிரி 47 இப்ப கிடையாது, ரவுண்டு கட்டலாம் முடியாது, ஒவ்வொரு குண்டா தான் போடணும். இது எங்களுடைய மத நம்பிக்கைக்கு எதிரானதுங்கிற மாதிரி தூண்டிவிட்டு அப்ப சிப்பாய்களை கிளப்பி விட்டு, எல்லாம் முஸ்லிம் சிப்பாய்கள் தான் இருந்தாங்க. இந்த வெள்ளையனுக்கு எதிராக ஒரு கலவரம் நடத்தினார்கள். வேலூர் சிப்பாய் கழகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், தொடர்ச்சியாக நாடு முழுவதும் நடந்த சிப்பாய் கழகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதெல்லாம் யார் செஞ்சா? அகமதுல்லா ஷா தலைமையில, ஒரு முஸ்லிமுடைய தலைமையில் அதெல்லாம் நடந்திருக்கிறது. இதெல்லாம் வந்து தினமலருடைய வாரமலர்ல ஒரு தடவை அவனை மறக்க முடியாமல் எழுதினான். இந்தியாவில் நடந்த முதல் சுதந்திர போரே சிப்பாய் கலகம் தான், அதுதான் முன்னோடி. அதுக்கு பிறகுதான் மத்த மத்த போர்கள் எல்லாம் நடந்தது என்று அவர்களே மறுக்க முடியாத.